வாழ்க்கையே மாத்திட்டீங்கன்னா சீமானை கட்டி அணைத்த கோச் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு 50 வயதை கடந்து போனவரும் கூட அவருடைய வீரியம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த இளைஞர்களுக்கு இருக்கிற அளவிற்கு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ மேடை ஏறினா கூட 1.5 மணி நேரத்திற்கு குறைவாக இறங்காமல் நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு நபர் எந்த ஒரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரை பார்த்து படிக்கிறது இல்லை வேறு என்னன்னு சொல்லிட்டு யோசிப்பது நிற்பது அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரளமாக மக்கள் பிரச்சனை எல்லாமே மனதில் பதிந்திருக்க ஒருவனால தான் அத்தனை பிரச்சனைகளையும் ரொம்ப இலகுவாக நகைச்சுவையாக அதே நேரத்தில் அவர்கள் எந்த ஒரு இடத்திலும் அசராமல் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ரொம்ப நுணுக்கமாக இல்லாமல் எளிய மக்கள் மொழியில் அதை பேசி கொண்டு போகிறதுல சீமான் சால சிறந்தவருங்கிறத எதிர்கட்சியாக இருந்தாலும் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு அவருடைய வேகம் இருக்கிறது. அதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உடற்கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போவுமே அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு தம்பிகளுக்கும் எல்லாருக்குமே வந்து எப்போவுமே கட்டளையிட்டுக்கிட்டு இருப்பார். நல்ல உணவு சாப்பிடுங்க, அதற்கேற்ற மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, உடலினை உறுதி செய் அப்படிங்கிறது மிக முக்கியமானதுன்னு சொல்லுவார். ஸோ அவருடைய கோச்சோட எடுத்த அந்த படங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த கோச் அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜிம் ட்ரைனருங்க அவர். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை மாற்றிட்டார். அவர் வந்த கொஞ்ச காலத்தில் அவரை வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அத்தனை ஒர்க் அவுட்களையும் பார்த்திங்கன்னா ஃபோட்டோவாக, அதன் பிறகு சில காணொளிகளாக அவருடைய பக்கத்தில் வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். இந்த விஷயத்தை பார்க்கும்போதே நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுக்காக தான் நான் குறிப்பிட்டு வயதையே முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த வயதில் ஒருத்தர் இவ்வளோ வேகமாக மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய அதே நபர் அவர் உழைக்கிறார் அப்படின்னும் போது அவருடைய உடற்கட்டுப்பாட்டுகள் இந்த விஷயங்கள்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் எதையுமே விடலை. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய அந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, அது வந்து பிரமிக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுகிறது.